வீரபாகு தேவனோடு வேற்படையும் துணையும் கொண்டு அக்கிரம் அசுரர்களை வேறாறாக களைந்து எஞ்சி நின்ற சூரபதுமனை இருகூறாக பிளந்து ஒரு பாதி மயிலாக வாகனமாக இடையில் அடக்கி மறுபாதி சேவலாக கையில் பிடித்து ஒடுக்கி திருமாலின் புத்திரிகளான அமிர்தவல்லி சுந்தரவல்லி ஆகிய இரு மாதங்களில் மூத்தவளான அமிர்தவல்லியை தெய்வானை என்கின்ற பெயரோடு திருப்பரங்குன்றத்திலே கற்ப மனம் அறிந்து இளையவனான சுந்தரவல்லியை இன்று களவு மனம் புரிய வேண்டும். அதற்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது. எனது அன்னை பராசக்தியை வணங்கிவிட்டு பிறகு வந்து வேலையை கவனிப்போம். என்ன கேட்டா?
கூட்டு கொடுக்குற பையன்
நல்லா தானே கேட்டிருக்காங்க.
இப்ப நீங்களும் கேக்குறீங்க, கூட்டி கொடுங்கன்னு கேக்குறீங்க.
இல்ல, நம்ம குடும்பமே கூட்டி கொடுக்கிற குடும்பம் தானே.
நம்ம குடும்பம் என்னை பொன் பொருளை கூட்டி கொடுங்கிறீங்க.
ஆமா, நான் அந்த வகையில் தான் சொல்லியிருக்கோம்.
அவளை கொடுத்தால் அவளை கொடுத்தால் ஏதாவது கொடுக்கணும்.
சரி, அவளை கொடுத்தா
பொருள் உலகையும் கொடுக்கணும்.
ஆஹா, சரி.
இறைவா அடல் வறுமை பாண்டி நாட்டினிலே உடனே மனவாளி உடனே பேட்டினிலே உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே ஒரு மணிக்கோ மதுரை
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. சம்போ மகா தேவா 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 தேவா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
சந்திரகலாதராம் சகல ஜீவாதரா.
ஆகவே நின் பொற்பாதம் பணிந்திருக்க வரமருள்வாய் தேவா. தேவா தேவா தேவா.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம்
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
சம்போ மகா
சந்திர கலாதராம் சகல ஜீவாதராம்.
சந்திரகலாதர சகல ஜீவாதர.
சந்திர கலாதராம் சகல ஜீவாதராம். அன்பாகவே நின் பொற்பாதம் பணிந்திருக்க வரமருள்வாய் தேவா. தேவா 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 தேவா. ஓம் சிவாய நமக, நமச்சிவாய நமக. அன்பே சிவமாக, அறிவே கடவுளாக எங்கும் ஜெயப்பிரகாசமாய் விளங்கும் உமா பரமேஸ்வரன் ஒரு நாள் தம்பதி சமேதராய் கைலங்கிரியில் வீற்றிருக்க 33 கோடி தேவர்களும் 48 விசுமார்களும் உமா பரமேஸ்வரன் பாதங்கள் விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து சூரபதுமன் சிங்கமுகன் தாரகனாகிய அசுரர்களால் தங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகளை எடுத்துக் கூறி இத்துன்பங்களிலிருந்து தங்களை காத்தருள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர்கள். வேண்டுகோள் அறிந்த சிவபெருமானார் யாம் கொடுத்த வரத்தை அமளிப்பது முறை ஒன்று என்று கூற கதிகலங்கிய வானவர்கள் ஒருவாறு மனந்தேறி ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவமும் ஒப்ப ஏதுவும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பமும் என்று வேதமும் கடந்து நின்ற விமலா ஓர் குமரன் தன்னை நீ தரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர்க்க என்கின்ற ஒரு அரிய உபாயத்தை சொன்னார்கள். செவியுற்ற சிவபெருமான் மனமகிழ்ந்து தன்னுடைய ஈசானம், தற்புடம், வாமதேயம், சத்தியஜோதம், அகோரம் என்கின்ற 5 முகங்களோடு ஆனா பெண்ண அழியா என்று அறுதியிட்டு கூற முடியாததும் பரம ஞானிகர்கள் கண்களுக்கு மட்டும் தெரியக்கூடிய அதோ முகத்தையும் தன்னோடு சேர்த்து 6 முகங்கள் கொண்டு அந்த 6 முகங்களிலும் உள்ள 6 நெற்றி கண்களிலிருந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாகதம், மணிப்பூரகம், சித்தி, ஆங்கை என்கின்ற 6 அக்னி பிளம்புகளை வெளியிட்டார். தீப்பிழம்புகளின் வெப்பத்தால் உலகங்கள் யாவும் அழிந்து விடுமோ என்று அஞ்சிய அக்னிதேவன் தீயே தீயின் வெப்பத்தை தாங்க முடியாமல் அவன் வாயுதேவனிடம் கொடுக்க, கனலைப்பட்ட மரகதமே காற்று மண்டலமே வெப்பத்திற்குள்ளாகி அவன் கங்கையிடம் கொடுக்க, கங்காதேவியால் வெப்பத்தை தாங்க முடியாமல் அவள் தனது அலைகரங்களில் மாறி மாறி ஏந்தி சென்று சரவணப் பொய்கையில் விடுக்க, சரவணப் பொய்கையில் விடுக்கப்பட்ட 6 அக்னி பிளம்புகளும் அருவமும் உருவமாகி அனாதியாய் புலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பதோறு மேனியாக கருணை கூர் முகங்கள் 6 கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் உதித்தன உலகமைய என்கின்ற தன்மையில் அழகை வடிவாக 6 குழந்தைகள் வடிவம் பெற்றேன். 6 குழந்தைகள் வடிவம் பெற்ற எம்மை வளர்க்க வேண்டும் என்கின்ற சிந்தனையில் கார்த்திகை பெண்கள் அறுவரை அழைத்து ஆளுக்கு ஒரு குழந்தையாக எடுத்து வளர்க்க வேண்டும் என கட்டளை பிடித்தார். சிவபெருமானின் கட்டளையை சிறமேற்கொண்ட 6 பெண்களும் ஆளுக்கு ஒரு குழந்தையாக எடுத்து வளர்த்து வரலாயினர். வளர்ந்து வரும் வேளையில் குழந்தைகள் அறுவரும் விளையாட்டு பருவமடைந்து ஒன்றாக சேர்ந்து விளையாடினார்கள். விளையாட்டின் முடிவிலே அவரவர் குழந்தையை அவரவர் எடுக்கச் சென்ற போது அங்கே ஒரே குழப்பம். குழப்பம் வர காரணம், குழந்தைகளும் அறுவரும் ஒரே மாதிரியாக இருக்க கண்டு யார் யாரை வளர்த்தோம் என்பது அந்த பெண்களுக்கு புரியவில்லை. இந்த குழப்பத்தை தீர்த்துக் கொள்ள எனது அன்னை பராசக்தி அழைத்தார்கள். அன்னையவளும் வந்தால் என்னையும் உற்று நோக்கினாள். அன்னையவளாலும் எம்மில் வேதம் காண முடியவில்லை. பாரனைத்தும் காக்க வந்த ஆறுமுக பரம்பொருளே, உம்மில் மாறுமுகம் காண யார்தான் வல்லார்? தன்னை ஒன்றாக்கி என்று அறுவரையும் அன்போடு கட்டி அணைத்தாள். அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் என்பதற்கு இலக்கணம் காட்டி ஒரு திருமுகம் இரு திருக்கரமாக நின்றேன். அங்குதான் கந்தன் என்கின்ற நாமம் பெற்றேன். பிரணவத்தின் பொருளைத்து தகப்பன் சுவாமி சுவாமினா என்று பெயர் பெற்று தாய் கொடுத்த வேல் வாங்கி சக்தி வேலனானேன். நாரதர் இந்த நற்கனி ஒன்றினால் பழம் நீ ஞானப்பழமே நீ என்கின்ற பட்டம் பெற்று வீரபாகு தேவனோடு வேற்புடையும் துணையும் கொண்டு அக்கிரம் அசுரர்களை வேறாறாக களைந்து எஞ்சி நின்ற சூரபதுமனை இருகூறாக பிளந்து ஒரு பாதி மயிலாக வாகனமாக இடையில் அடக்கி மறுபாதி சேவலாக கையில் பிடித்து ஒடுக்கி திருமாலின் புத்திரிகளான அமிர்தவல்லி சுந்தரவல்லி ஆகிய இரு மாதங்களில் மூத்தவளான அமிர்தவல்லியை தெய்வானை என்கின்ற பெயரோடு திருப்பரங்குன்றத்திலே கற்ப மனம் அறிந்து இளையவளான சுந்தரவல்லியை இன்று களவு மனம் புரிய வேண்டும். அதற்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது. எனது அன்னை பராசக்தியை வணங்கிவிட்டு பிறகு வந்த வேலையை கவனிப்போம்.
இங்கு வேலனாக நடிக்கும் அருமை அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு நம்ம கிராமத்தின் சார்பாகவும் ராஜேஸ்வரன் குடும்பத்தின் சார்பாக இந்த பொன்னாடை பற்றி மகிழ்க்கிறோம்.
புன்னாடை போற்றி புகழாரம் சூட்டிய எனது முயிலும் மேலான மரியாதைக்குரிய கலைமாமணி இயலிசை நாடக சக்கரவர்த்தி டி.ஆர். மகாலிங்கம் ஐயா குடும்பத்தார் சார்பாகவும் எங்களது திண்டுக்கல் முத்தமிழ் நாடக நடிகத்தின் சங்கமும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். இது நாடகமா அடக்குமுறை அல்லாது நாடகமே. சண்முக பிரியன் என்னும் தைரியமாம் இனிய சங்கீதத்தில் உனக்கு நிகர் யாரையா? நாரதரை, பட்சிகளுக்கெல்லாம் எட்டாத உயரத்தில் இருக்கின்ற அக்கனி எனக்கு எப்படி எட்டும் நாரதரே? ஒருவேளை எட்டி பார்த்தீங்களா?
முருகா, நான் எட்டி பார்த்தாலே தெரியும், நீங்க எட்டி பார்க்க அப்படியே குளிக்கிறீங்க.
இல்ல இப்படி கச்சிதமா சொல்றீங்களே, ஒருவேளை எட்டி பார்த்தீங்களான்னு கேட்டேன்.
மனம் வாக்கு காயம் என்று சொல்லக்கூடிய திருடு கரணங்களுக்கு அப்பாற்பட்ட கணிதம்.
அப்படியா?
கரணம் தப்பினால் மரண பயம் என்று ஓடிவிடும்.
எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனியை எப்படி கொய்திடலாம் நாரதரை, எப்படி கொய்திடலாம்? எட்டாத கொம்பில், அந்த எட்டாத கொம்பில், அந்த எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனியை எப்படி கொய்திடலாம் நாரதரை, எப்படி கொய்திடலாம்?
கொம்பு பறிப்பட்டு பறித்திடலாம், பறித்திடலாம், பறித்திடலாம்.
மிக்க மென்மையுள்ள அக்கனிக்கு விதம் ஏவும் குறிகளுண்டு நாரதரம் ஏவும் குறிகளுண்டு. மிக்க மென்மையுள்ள, மிக்க மென்மையுள்ள, மிக்க மென்மையுள்ள அக்கனிக்கு விதம் ஏவும் குறிகளுண்டு நாரதரம் ஏவும் குறிகளுண்டு.
குளிர்ந்த முகம் மூடி
பெண்களுக்குள்ளே, அந்த பெண்களுக்குள்ளே, அந்த பெண்களுக்குள்ளே குறிகள் இருப்பதை பேசுமவை திறந்து நாரதர பேசுமவை திறந்து. பெண்களுக்குள்ளே, அந்த பெண்களுக்குள்ளே, இந்த பெண்களுக்குள்ளே, அந்த பெண்களுக்குள்ளே குறிகள் இருப்பதை பேசுமவை திறந்து நாரதர பேசுமவை திறந்து.
பெண்களுக்கு சுவை தருமே
மகரிஷியை நன்றாக புரிந்துவிட்டது. தாங்கள் பார்த்து வந்தது கனி அல்ல கண்ணி.
கனியவே இல்லை கனி முருகா,
ஆதியில் கொடுத்த வாக்கு பாதியில் இருக்கின்றது.
இன்னும் கனியவே இல்லை முருகா.
சரி, இன்னுமா கனியில?
உதக்க.
ஓ, பருவத்தில் இருக்கு.
ஆமா, நீங்க போய் கனிய வைக்கணும், அப்புறம் குனிய வைக்கணும்.
சரி, இப்ப என்ன செய்யணும்? இப்படியே போயிட்டா?
முருகா, நீங்க விட பேசி பெண் எனக்கு கனிமணம் புரிதல் வேண்டும்.
சரி, அப்படியா? வீடு செல்ல வேண்டும். தாங்கள் கூறியபடி வேடனாக உருமாறி வினைப்புணம் சென்று அன்னவளோடு உரையாடி தெய்வானை கந்தனாக கண்ட தங்களுக்கு வள்ளிமலனாக காட்சி தருகிறேன். காலையில் பாமாலை பாடி பூமாலை கொண்டு வருவீர்களா?
பூமாலை இரண்டும் பாமாலை ஒன்று ஆக மும்மாலை கொண்டு ஒரு முடிவெடுக்கு நாங்கள் ஒரு மாலை தர வேண்டும். மாலை இம்மாலை
சரி, அதாவது அது மட்டும்தானே?
என்னால முடிஞ்ச அவ்வளவு.
மகரிஷியே, ஒரு விஷயத்தை நன்றாக யோசித்து பாருங்கள் நாரதரே. நடப்பதோ கலியுகம். வெறும் புண்ணை என் தலையில கட்ட பாக்குறியே, நியாயமாயா?
என்ன முருகா,
இல்ல, வெறும் புண்ணை என் தலையில கட்ட பாக்குறீங்களா? ஏதாவது பொன் பொருள் வரதட்சணை கொடுப்பீங்களா?
வெறும் பொண்ணு நீங்க விரும்பிய விரும்பணும். ஆதியில் வாக்கு கொடுத்தீங்கல்ல, அப்ப விரும்பிய மகளுக்கு ஏன் வாக்கு கொடுக்குறீங்க?
ஆமா, அப்ப கொடுத்தேன். ஆனா இப்பொழுது கலியுகம் நடக்கின்றது. என்ன செய்வது? மற்றவர்களைப் போல நான் அல்ல.
இவன் விரும்பிய மகளே இல்ல, பார்த்து பரந்தாமன் மகாலட்சுமிக்கு மகன்.
சரி, ஏன் என்று சொல்கிறேன் என்றால், மற்றவர்களை பார்ப்பதற்கு வருகிறவர்கள் எல்லாம் வாகனம் மூலமாக வருவார்கள். ஆனா என்னை அனுதினமும் பாத யாத்திரையாக அனுதினமும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வர வர பக்தர் கூட்டம் அலமோதுகின்றது. வருகின்ற வருமானம் பத்தல. அதை நான் எனக்காக கேட்கவில்லை, மக்களுக்காக கேட்கின்றேன், பக்தர்களுக்காக கேட்கின்றேன். அதற்காகத்தான் ஏதாவது பொன் பொருள் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் சரி பண்ணிடுவேன்.
அவன் கேட்டா
என்ன கேட்டா?
கூட்டு கொடுக்கிற பையன்.
நல்லா தானே கேட்டிருக்காங்க.
இப்ப நீங்களும் கேக்குறீங்க, கூட்டி கொடுங்கன்னு கேக்குறீங்க.
இல்ல, நம்ம குடும்பமே கூட்டி கொடுக்கிற குடும்பம் தானே.
நம்ம குடும்பம் என்னை பொன் பொருளை கூட்டி கொடுங்கிறீங்க.
ஆமா, நான் அந்த வகையில் தான் சொல்லியிருக்கோம்.
அவளை கொடுத்தால்,
சரி,
அவளை கொடுத்தால் ஏதாவது கொடுக்கணும்.
அவளை கொடுத்தால்
உரல் உலகையும் கொடுக்கணும்.
ஆஹா, சரிதான்.
அவளை கொடுத்தால் உரல் உலகையும் கொடுக்கணும்.
சரி
உரலை கொடுக்கின்றோம், உலகை காத்து பயன்படுகிறோம்.
சரி, நான் சென்று வருகின்றேன். ஆனால் ஒரு நிபந்தனை நாரதரே.
என்ன முருகா
இருப்பதோ கழுகாசலம். நான் உருமாறி வரும் வரை எமது திருப்புகழை மட்டுமே தாங்கள் பாட வேண்டும், அடியேன் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன்.
அப்படி ஒரு சோதனையா எனக்கு? அப்படி ஆகட்டும் முருகா.
சென்று வருகிறேன். எனக்கு இந்த ஒரு அரியதொரு வாய்ப்பினை வழங்கிய டி.ஆர். மகாலிங்கம் குடும்பத்தார் ஐயா அவர்களுக்கும், அதற்கு மேலாக எங்களுக்கெல்லாம் ஆசானாக விளங்கக்கூடிய மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் பொருளாளருமாகிய எனக்கு ஆசானமாகிய மரியாதைக்குரிய பெயரை சொல்வதற்கூடாது, இருந்தாலும் சொல்கின்ற கட்டாயத்தில் நான் இருக்கின்றேன். பாலமுருகன் ஐயா அவர்கள், அவரோடு சேர்ந்து முதல் முறையாக நடிப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த எனது ஆசான் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி வருகின்றேன்.
இசைத்தவள் நீ செய்த அருள்சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரு சாதனை இறைவா. தமிழ் நீ செய்த அருள் சாதனை, இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை, நீ இருக்கையிலே தம சாதனை சோதனை. தமிழ் நீ செய்த அருள் சாதனை. வசை வருமோ இறைவா.
அதில் வருமே பாண்டி நாட்டினிலே
உடனே மனவாளனே உடனே வீட்டினிலே
உயிர் மயக்கும் நாத பாட்டினிலே ஒரு மணிக்கோ மதுரை
கவிநகை
வீட்டில் ஒருவனுக்கோ
மதுரை கவிநகை
இசை தமிழ் நீ செய்த அருள்தான் என்னை.
எனக்கு
சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையோ பொய்யோ மாமல் திருக்குறை வழக்குரைத்த முறையோ பொய்யோ
சுத்திக்கு மண் சுமந்து பிரம்படி
சிட்டிக்கு மல் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை
பேசும் தமிழ் அழைத்து
தமிழ் அனைத்து மாறாதிருப்பதில்லை.
தமிழ் இருப்பதெல்லாம் தமிழ் செய்த
உனக்கில்லையோ
நீரூற்றி தலைவர்
உனக்கு
உனக்கு எனக்கு இல்லை, உனக்கு எனக்கு இல்லை. வெற்றி வேல் இது வீரவேல், வேல் இது வீரவேல்,
இது வீரமே.
வெற்றிவேல் அது வீரவேல். சுட்டதற்கும் பகைமை விரட்டும் சுப்பிரமணிய கை சங்குவே. இது வீரவேல், வெற்றிவேல் அது வீரவேல். பற்றி வைத்தவன் சீதை, பற்றி வைத்தவன் கொற்றிருக்கோ வெற்றி வேல் பஞ்சாபும் பொங்கி அருளும் குமரவே கூறுபடிவே.
குமரவே கொண்டு தந்தவே
வெற்றி வேல் வீரவே, வெற்றிவேல் அது வீரவேல்.
அது வீரமே.
கருணை சிந்துவே அந்த கருணை சிந்துவே இதை எந்த நேரமும் நீ வரவே அந்த புகழ் முருகானவே முருகானவே காளிநாதவே வெற்றிவேல் அருள் வீரவே புத்திவேலவே வீரவே.